Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இது பார்க்க போகிறோம்னா, ஒரு பருப்பு ரசம் தான் பார்க்க போகிறோம். பருப்பு தண்ணியும் பருப்பும் கொஞ்சமாக போட்டு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் மஞ்சள், ஜீரகம், பெருங்காயத்தூள், விளக்கெண்ணெய் ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெந்தயம், கரு கொத்தமல்லி, கருவேப்பிலை. அப்புறம் இதை அரைச்சி ஊற்றுறதுக்கு மிளகு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். நான் கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன், அதனால் மஞ்சள். நான் பருப்புலேயும் மஞ்சள் போட்டிருக்கேன், இருந்தாலும் எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு சொலை மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம் நான் நிறையா போடுவேன் அந்த ப இந்த பருப்பு ரசத்துக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அரைச்சுமே ஊற்றுவேன், நல்லாயிருக்கும். அப்புறம் பூண்டு. இப்போ வந்து நம்ம மிக்சியில் இது எல்லாத்தையுமே அரைச்சி ஊற்றலாம். அதாவது மிளகு, சீரகம், மஞ்சள், புளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நான் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் வச்சு ஊற்றிருக்கேன். பாருங்கள், இந்த சமயத்தில் கடுகு, வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகெல்லாம் வெடிச்சிருச்சு. இந்த சமயத்தில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் நல்லா போட்டுக்கலாம், தூக்கலாகவே. நான் பருப்புலேயும் போட்டிருக்கேன், இருந்தாலும் இதுலேயும் போடுங்க. இப்போ கொத்தமல்லி. சாரி, குக்கர் சவுண்டு கேட்டிருக்கோம். காலைல ஸ்கூலுக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் அதோட சேர்ந்து வீடியோவும் ஒத்த கையாலேயே எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால் மன்னிச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் இந்த சமயத்தில் நம்ம கொர கொரப்பாக அரைச்சோம்ல, அந்த ரசத்தை தண்ணி கலந்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கணும். அப்புறம் நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியையும் ஊற்றிக்கணும். இது கொதி வரக்கூடாதுங்க. நல்லா முறை கூட்டி வந்தோடனே அடுப்பை அமர்த்திடணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எனக்கு தேவையான தண்ணி எல்லாம் ஊற்றிட்டேன் ஊற்றிட்டேன் சூப்பராக இருக்குங்க இந்த பருப்பு ரசம். நீங்கள் செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி. இனி வந்து நுர கூட்டினோடனே கொதிக்க விடக்கூடாது, நுர கூட்டினோடனே அமர்த்திடணும். நுர கூட்டினோடனே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம ரசம் நல்லா பாருங்கள் எப்படி நல்லா நுர கூட்டிக்கிட்டு கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வருது. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து அமர்த்திடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளோட பருப்பு ரசம் ரெடி. சூப்பராக இருக்கும், கம கமன்னு இருக்கும் இந்த பருப்பு ரசம். நான் வேறு பவுலில் ஊற்றிட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள், நம்மளோட கம கமன் ரசம் சூப்பராக இருக்குது. அந்த பருப்பு போட்டது இது எல்லாமே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு, பெரியவங்க, வயசானவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம் இந்த பருப்பு ரசம். வெறும் சாதத்துக்கு அப்பளம் மட்டும் போதும். இந்த பருப்பு ரசத்துக்கு துவையல் மட்டும் வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும், கும்முன்னு இருக்கும் ரசம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். பாருங்கள், என்னோடய சேனல்ஸ் நிறைய லைக் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.